ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஞாத்வா சம்ருணோதி சதா நிருப. இந்த ஆறு வாசக்கதவுகளை தெரிஞ்சுண்டு இதை எப்போதும் எவன் மூடி வைக்கிறானோ அவனிடத்தில் அடைந்த செல்வம் வெளியேறாது, அது நிலைத்து நிற்கும். நஷ்டம் சமுத்திரே பதிதம் நஷ்டம் வாக்கியம் அஸ்ருண்வதி அனாத்மனி ஸ்ருதம் நஷ்டம் நஷ்டம் பூதம் அனிக்னகம். எதுல போட்டது நஷ்டம்னு சொல்றாரு பாருங்க. கடல்ல கொண்டு போய் ஒரு வஸ்துவை போட்டுட்டா நஷ்டம், எத்தனை தேடினாலும் அது கிடைக்க போறது இல்லை. கடல் கொண்ட வஸ்து திரும்ப கிடைக்குமோ? அதே போல நஷ்டம் வாக்கியம் அஸ்ருண்வதி, பெரியோர்களிடத்துல கேட்டுக்கொள்ளாமல் ஒருத்தர் வளவளான்னு எத்தனை பேசினாலும் அது வீண். அந்த வார்த்தையை ஒத்துருமே கேட்டுக்கவே மாட்டான். ஒருத்தர் நான் பேசுறேன்னாலே யார் பேசினா யாரு டிவா கேட்டுட்டு இருக்கா, இவர்களுக்கு பரம்பரை என்ன, குரு பரம்பரை என்னன்னு உடனே கேட்கும். இவன் பெரியோனிடத்துல சான்றோனிடத்துல அண்டி கேட்டிருக்கான்னா தான் மக்கள் அதை நம்ப ஆரம்பிப்பார்கள். இவருக்கு முன்னாடி ஒத்துருமே இல்லையே, தான் தோன்றியா இவர் ஏதோ பேசிட்டு இருக்காருன்னா இந்த புஸ்தகத்தெல்லாம் தொடவே மாட்டார். அவருக்காக தோன்றினது சொல்லிட்டு இருப்பாருன்னா இது கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் இருக்கவே இருக்காது. ஆன்மீகத்துல மட்டும் உபன்யாசம்னு வச்சுட்டா எத்தனை நாளைக்கு தலைப்பு கொடுக்கலாம் சொல்லுங்க. இப்ப ஒரு வருஷம் என்னது சொல்லுங்க, ஒரு வருஷம் என்னது சொல்லுங்க, ஒரு வருஷம் என்னது சொல்லுங்க. இது புஸ்தகம் எக்கச்சக்கமா எழுதி வச்சிருக்கார்கள், தலைப்பு சொல்லிட்டே இருக்கும். நான் அவர்கள் புஸ்தகத்தெல்லாம் நம்பவே மாட்டேன். என் நெஞ்சில தோத்தினதே நான் சொல்லுவேன்னா அப்ப நாலு வருஷத்துக்கு மேல தலைப்பே கிடைக்காது சொல்றது. இது இத்தனை வச்சிருந்தா தான் என்ன சொல்லலாம்னே நமக்கு வரும். பெரியோர்கள் நிறைய எழுதி வைத்து போக அதை கேட்காமல் நாம் பேசினோம்னா அந்த வார்த்தையே நட்டம், அது உலகத்திலே எடுபடாது. ஸ்ருத்வா அனாத்மனி ஸ்ருதம் நட்டம். யார் ஒருத்தன் புலனடக்கமே இல்லாத அறிவை வளர்த்துக்கிறானோ அந்த அறிவு வீண். அறிவுங்கிறதே புலன்களை அடக்கிறதுக்காகத்தான். புலனடக்கமே இல்லாத அறிவு இருந்ததுன்னா அது வீண். நஷ்டம் நஷ்டம் புதமாக அனக்னிகம். அக்னி எடுத்து நாம சில சிராத்த கர்மா பண்ண செய்வோம், யாகம் யஜ்யம் ஹோமம் பண்ண செய்வோம், ஆகுதி கொடுக்குறோம் இல்லையோ, நெய்யை சேர்க்கிறோம், பாலை சேர்க்கிறோம். ஜுவாலை விடாத அக்னியில சேர்க்கவே கூடாது. நீங்க பல பேர் அந்த தப்பு பண்ணிடுறோம். அது சாம்பல் பூத்துண்டு அக்னி இருந்ததுன்னா அதுல எந்த வஸ்துவை சேர்த்தாலும் அது நஷ்டம். நன்னா திகு திகுன்னு கொழுந்து விட்டெரிகிற அக்னியில தான் சேர்க்க வேண்டும். அது சமனமான அக்னியா இருந்தா ஹோமமே முடிஞ்சு கொடுத்துன்னு அர்த்தம். அந்த அக்னியில சேர்க்காமல் புத்த ஜுவாலத்தோட கூடின அக்னியில சேர்க்க வேண்டும். இல்லாட்டா சேர்க்கப்பட்ட பொருளே நஷ்டம். இப்படி நட்டப்படாதே. நீ பெரியோனிடத்துல கேட்டு இருக்கிறாய், உன் சொத்து வீணா போகக்கூடாது, கடலிலே கரைத்தா போலே வீணாக போகக்கூடாது, தெரிந்து கொள். அகீர்த்திம் வினயோ ஹந்தி ஹந்தி அனர்த்தம் பராக்கிரம ஹந்தி நித்தியம் க்ஷமா குரோதம் ஆச்சாரோ ஹந்தி அலட்சணம். ஒத்தொத்தருக்கு சில குறைபாடு இருக்கலாம், அந்தந்த குறையை எதை எதை வச்சுன்னு போக்கிக்கலாம்ங்கிறார்.
ஒரு நாலு குறை சொல்றார். அந்த குறையை இன்னொரு நிறையால நம்ம போக்கி விடலாம். எது எது நம்ம எல்லா இடத்துலயும் இருக்கிற குறை? அகீர்த்திம் வினயா ஹந்தி, நமக்கு புகழ் படுத்து, ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அதனால புகழ் படுத்துன்னு வச்சுக்கோ. பணிவோட இருந்திருந்தே அதை அழிச்சுடலாமா? ஒருத்தருக்கு இது சாதாரணமா பார்ப்போமே, சிறைச்சாலையில கொண்டு போய் அடைச்சுட்டா பதினாலு வருஷம் தண்டனைன்னு போட்டா, ஒன்னும் வம்பு தும்புக்கு போகாத அந்த ஆள் இருந்துட்டே இருந்தான், பணிவோட இருந்தானால் கருணை அடிப்படையில் சீக்கிரமே விடுதலை பண்ணிவிட்டாங்கிற நோய். அதனால ஒரு தப்பே நாம பண்ணியிருந்தாலும் பணிவோட இருந்துட்டே ஓ தப்பா எடுத்து தப்பா எடுத்து அப்படின்னு நினைச்சிட்டு பணிவோட இருந்தோம்னால் அந்த தவற்றை அதை அழிச்சே விடும். அது லோகத்தை மறக்கவே அடிச்சிடும். நாம தப்பு பண்றதே தப்பல்ல, அது லோகம் ரொம்ப சீக்கிரம் மறந்துடும். செய்தித்தாள்லாம் ஒரு பத்து நாள் தான் எதையுமே தலைப்பு செய்தியா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நம்மளை பத்தி பேசுறது தான் அவளுக்கு நேரமா, அடுத்து விற்பனைக்கு என்ன உண்டோ அந்த செய்தியை பார்த்துன்னு போடுவா. அதனால அந்த பத்து பதினஞ்சு நாள் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா போதும். மேலும் பண்ண தவறுக்கு வருந்தி இனி பண்ண மாட்டேங்கிற பணிவோடு இருந்தால் போதும், அது குற்றங்களை மறைத்து விடும். ஹந்தியனர்த்தம் பராக்கிரமா, நமக்கு ஏற்பட்ட தீங்கை தோள் வலிமை மறந்துவிடும். நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருதுன்னா தோள் வலிமையோட எதிர்த்து நின்னுட்டோம்னா அந்த ஆபத்தை ஒண்ணுமே இல்லாத தவிடு பொடியாக்கும். ஹந்தி நித்தியம் க்ஷமா குரோதம், கோபம் ஏற்பட்டால் கோபத்தை எது தடுக்கும்? பொறுமை தடுக்கும். இப்ப கோபம் வர சமயத்துக்கு சில பேர் வழி சொல்லி கொடுக்குறாரு இல்லையோ, ராம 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 ராமன் நூத்தி எட்டு தரம் சொல்லு, ராமனுடைய விக்கிரகத்தை மனசால நினைச்சுக்கோ, தானே அதுக்குள்ள வந்த சுவடே தெரியாத கோபம் போடும். நீங்க ராமனுடைய சித்திரத்தை எப்ப பாருங்க, அது என்னமோ அதீத சாந்தம். அந்த முகத்தை பார்த்தாலே, அந்த திருமேனியை பார்த்தாலே இவர் நடக்கிறதே மெதுவாத்தான் நடப்பார் போல் இருக்குன்னு இருக்கும். சில பேர் நினைச்சிருப்பா, ராமனை எந்த படத்துல பாருங்க, நாடகத்துல பாருங்க, மெதுவா தான் நடப்பார், மெதுவா பேசுவார், மெதுவா உட்காருவார். ராமன் சோம்பல் படைத்தவன் ஆறு சொன்னால்னே தெரியல. அவர் ரொம்ப சுறுசுறுப்பானவர், வேகமாத்தான் நடப்பார், பண்ணுவார். ஆனா முகத்தை பார்க்கச்சே அந்த நிதானமும் குளிர்ச்சியும் நம்ம மனசை படுறது இல்லையோ. ஓ, ராமனை பார்த்தோம்னு அவரை பத்தி நடக்க வேண்டும். ரத்த அழுத்தம் இருக்குன்னா ராமனுடைய முகத்தை பார்த்துட்டே இருந்தோம் எங்க இருக்குன்னே தெரியாத காணப்படும். அதனால அந்த சாந்தமான முகம், புன்சிரிப்பு தவழ்ந்து பெரியோர்களை கண்டு கண்டே நாம நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அதை சொன்னார். ஹந்தி நித்தியம் க்ஷமா குரோதம், கோபம் ஏற்பட்டால் அதை தடுத்து நல்ல வழிக்கு செய்வது பொறுமை மட்டுமே. பொறுத்து ஆழ்வார் பூமி ஆழ்வார்னு சொல்லுகிறார்கள் இல்லையோ, பொறுத்துத்தான் ஆள வேண்டும். அப்பதான் பூமியே நம் வசப்படும். ஹந்தி நித்தியம் க்ஷமா குரோதம் ஆச்சாரா ஹந்தி அலட்சணம். அழகு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்ப நூத்தி பத்து கோடி மக்கள்ல எத்தனை பேர் இப்ப பேர் அழகானவர்களா இருந்துட்டு போறாங்க? அப்படி இருக்கும் பத்து கோடி பேர் இருக்கலாம், மிச்சம் நூறு கோடி பேரு நன்னா இருக்க போறது இல்லை. அப்ப அழகு இல்லாட்டா எல்லாமே கட்டுப்படுமான்னா நல்லொழுக்கம் அழகின்மையை போக்கிவிடும். நல்ல ஒழுக்கம் இருந்துட்டா எவ்வளவு அழகானவனா கொண்டாடப்படுறான். நம்ம நாட்டு பிரதான மந்திரிகள், முக்கிய மந்திரிகள், ஜனாதிபதிகள், பெருப்பெருத்த சுதந்திர போராட்ட வீரர்கள், இப்பெல்லாம் என்ன பேர் அழகர்கள் என்ன?
அப்படி ஒண்ணும் தெரியலையே. ஆனா அவளை பத்தி நினைக்கச்சேவே கை கூப்புற முடியும். அழகின்மைங்கிறதை நல்லொழுக்கம் எப்போதும் போக்கிவிடும். ஒரு மனிதனுக்கு அழகே ஒழுக்கம் தானே தவிர, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை காட்டிலும் உணர்ந்த ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். அதனால் ஹந்தி அலட்சணம். மேலும் சொல்லுகிறார்.